வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கருங்கல் பேஸ்மெண்ட் போடுவதற்கு கன அடிக்கு எவ்வளவு செலவாகும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து நான் சொல்லியிருக்கேன் கன அடி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சின்ன வீடியோ தான். இப்போ கருங்கல் பேஸ்மெண்ட் அப்படின்னாவே நம்ம ஒன்றடி அகலம் வானம் தோண்டுவோம். அதே மாதிரி மேலேயும் ஒன்றடி கல்லுக்கட்டு வரும். அதுக்கு மேலே ஒன்றடி பெல்ட்டு வந்துடும். பேஸ்மெண்ட்டை பெல்ட்டும் ஒன்றடி வந்துடும். கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, அதாவது கீழே அஸ்திவாரம் தோண்டி அதை நிரப்பி மேலே பேஸ்மெண்ட்டு ஹைட்டு ஏற்றி பெல்ட்டு போட்டு மண் அள்ளி போட்டு கிராவல் அள்ளி போட்டு அதுக்கு மேலே வந்து தண்ணி விட்டு கூராட்டி சைடு ஃபுல்லாகவே சுவர் பூசி மேலே வந்து ஒன்றஞ்சி அடித்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கன அடிக்கு எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக வீடு கட்டுகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீளம் அகலம் கண்ணாடியை மட்டும் நம்ம பெருக்கிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும் என்பதை நம்மளாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து ரெண்டு தடவை கூராட்டி இருக்கோம். ஏற்கனவே ஒரு தடவை தண்ணி விட்டாச்சு. இது செகண்ட் டைம் ரெண்டு தடவை தண்ணி விட்டாச்சு. பேஸ்மெண்ட்டு கூராட்டுவதுக்கு ரெண்டு தடவை தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு மேலே வந்து ஒன்றஞ்சி ஜல்லி வச்சு குழச்சி மேலே போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டு கேப் இல்லாத அளவுக்கு கலவையை போட்டு ஃபில் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நீட்டாகி போச்சு. ஓகே, மேலேயும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சுவர் கட்டலாம். சுற்று சுவர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ இதுக்கு எவ்வளவு செலவானது என்பதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீளம் வந்து பதினாலு அடி, ரெண்டு வானம் இருபத்தெட்டு அடி, அகலம் பன்னெண்டு அடி, ரெண்டு வானம் இருபத்தி நாலு அடி, மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு அடி வருது. நீள அகலம் சேர்த்து ரன்னிங் விட்டு கணக்கு பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு அடி வருது. அதில் ஒன்றரை அடி அகலம் வச்சுருப்போம் வானம் தோன்றது வந்து. அப்போ ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்றரை எழுபத்தி எட்டு அடி. எழுபத்தெட்டு இன்ட்டு எட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி கீழே ஆழம், மேலே மூணு அடி உயரம். எழுபத்தெட்டு இன்ட்டு எட்டு அறநூற்றி இருபத்தி நாலு கனஅடி வருது மொத்தம். ஒரு கனஅடிக்கு நூற்றம்பது ரூபா நம்ம கணக்கு பண்ணும்போது தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூறுவா இந்த பேஸ்மெண்ட்டுக்கு செலவாயிருக்கு. ஓகே.